எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
வீடு வந்து நல்லா இருக்கு.
மதுரையில் உங்களுக்கு பல்வேறு சமூக சேவைகள் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஆக்கப்பூர்வமாக அவங்களுக்கு வந்து அடிப்படை வசதி என்ன தேவை என்று தேடி போய் நாங்களே கேட்காமலே செய்கிறோம். ஸோ அதில் ஒரு பகுதி தான் மாவட்ட ஆட்சியாளர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசாங்கம் ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது 3 சக்கர வாகனம் அவர்களுடன் வரும் காப்பாளர்களுக்கு வந்து எல்லா மாவட்டங்கள்ல இருந்து வர்றாங்க. காலையில 9 மணிக்கெல்லாம் வந்து வெயிட் பண்றாங்க. ஸோ என்ன பிரச்சனைனா நம்ம தொடர்ந்து ஒரு 10 நாட்கள் அவங்களுக்கு உணவு வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அவங்க திரும்பி போகும்போது ரொம்ப சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தோட போகிறாங்க. ஸோ அதை மனதில் கருதி கொண்டு நம்ம இந்த இடத்துல வந்து அவர்களுக்கு நம்மளே இந்த இடத்துக்கு வந்து அவர்களுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவருடைய காப்பாளர்களுக்கும் நாங்களே வந்து தொடர்ந்து ஒரு 10 நாள் உணவு வழங்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அரசாங்கம் அந்த 3 சக்கர வாகனமும் அது போக வந்து ஊக்கத்தொகை 2000 ரூபாய் கொடுக்கறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய சமூக சேவைகள் தொடர்ந்து நம்மளுடைய நட்சத்திர நண்பர் அறக்கட்டளை செய்து கொண்டிருக்கிறது. ஸோ இது அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. ரொம்ப அவங்க இப்போ போய் வெளியே சாப்பிடவும் முடியாது. ஸோ இங்கேயே அவங்க சாப்பிட்டுக்கிட்டாங்க. அதனால ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு. எனக்கும் கொடுத்தது மிக பரம திருப்தி. தானம்
இன்னைக்கு மொத்த சாப்பாடு.
இன்னைக்கு நம்மளுக்கு 250 பேருக்கு மேல நம்ம கொடுத்துருக்கோம். நேற்று வந்து நம்ம ஜிஹெச் அங்க அண்ணா பஸ் ஸ்டாண்டு கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ தொடர்ந்து 10 நாளாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நாளைக்கு இருக்கு. ஸோ நம்ம தொடர்ந்து அவங்களுடைய, அதாவது அவங்களுடைய கஷ்ட சூழ்நிலைகள், திரும்பி சாப்பிடாம போறாங்க, வெளியூர்ல இருந்து வர்றாங்க. வெளியூர்ல இருந்து வரும்போது அவங்ககிட்ட பணம் காசு இருக்காது. அவங்க வர்றதே வந்து அந்த 3 சக்கர வாகனத்துக்காக வர்றாங்க. அதனால அவங்களுக்கு காப்பாளர்களும் கூட வராங்க. சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. இதை நாங்கள் வந்து மனதில் கருதி கொண்டு இந்த விஷயத்தை நோக்கி அவர்களுக்கு உணவு அளித்துக் கொண்டு வருகிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி சமூக சேவைகள் செய்ய வேண்டும், அவர்களுக்கு ஆக்கப்பூர்வமாகவும் இருக்க வேண்டும். நன்றி.
உலகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.